ரோடு போட்டு ஆசை ஆகுது, இன்னும் ஊருக்குள்ள பஸ் விட மாட்டேன்றாங்க. பள்ளிமுருகன் போயிட்டானா?
தெரியாது.
கையும் போயிட்டானா?
தெரியாது.
சரி தம்பி, நம்ம ஊர்ல இருந்து சின்னமனூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்னமனூர்ல இருந்து நம்ம ஊருக்கு சொல்லுப்பா.
அது அந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நாட்டுல எவனுக்குமே விவரம் பத்தலடா. ஆஹா, சரிதான்டா.
அண்ணா வணக்கம்.
பாத்திர வேண்டியதான். மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைச்சு கட்டிக்கிறான் ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சுருவோம் ஒண்ணு கட்டு சீரழிஞ்சு போவீங்க. அண்ணே அவசரப்படாதீங்க, நீங்க பெரியவங்க, நீங்களா பார்த்து ஒரு நியாயத்தை சொல்லுங்க. நான் பாட்டுக்கு சும்மா இருந்துக்கிறேன், நீங்க போட்டு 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 அடிக்கலாமா? உங்களுக்கு எனக்கு பிரச்சனை தான் சொல்லுங்க, உங்க காலில் நான் வந்துடுறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு ஊருக்காரங்க நம்ம, நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா செருப்பால அடிக்க. அடிக்காதீங்க, அண்ணே நீங்க அப்படி ஆள் இல்ல, அண்ணே நீங்க தங்கமான வர்றாரு. ஐயோ அப்பா, ஐயோ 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 ஐயோ.
நிறுத்தியா? அட நிறுத்தியா? ஏன் அடிக்கிற? கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சியா? இவர் யார் தெரியுமாயா?
ஆஹா
நான் கட்டிக்க போற புருஷையா?
ஆ ஐயோ மூக்குடா, டேய் மூக்குடா, விட்றா. ஐயோ ஓடா, டேய் ஓடா ஓடா ஓடா, டேய் ஊசி ஊசி போடா, ஊசி ஊசி போடா.
போதும் விடியா.
மின்னலுக்கு நீ என்னை கட்டிக்க போற புருஷன் என்ன சொன்ன?
ஆமாயா.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா.
<laughs>
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்கா லூஸ் இல்லனே, மென்டலு.
லூசுரா? ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு நீ லீவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம். ஆஹா, வந்துட்டாயா வைப்ரேஷனு. உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னால அநியாயமா ஒரு உசுறு போ பாத்து சரி. இப்படி அளவுக்கு தெரிஞ்சுனா சைக்கிள் மட்டும் இல்ல, லாரியை கூட கொண்டாந்து விட்டு கொள்வாங்க. பொம்பளையா லட்சணமா.
எப்படா தருவ?
பணம் வரும்போது தருவோம்.
எப்ப வரும்?
தரும்போது வரும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம், முட்டில கொட்டாங்குச்சி தேர் அழகுன்னு முட்டி போட வச்சுடா. டனல் பைத்தியம்.
ஆடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ண. இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே.
டியூப் லைட்ல ஓட்டே இல்லையே, இதுல எப்படி லைட் எரியுது?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க? டேய், ஒரு ஒயரை எடுத்து பின்ன போட்டு இதுல சொருகிட்டோம்னா கரண்ட் இங்கிருந்து இது வரைக்கும் வரும், அப்புறம் இங்கிருந்து இது வரைக்கும் வரும். ரெண்டும் மோதிருச்சுன்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும்.
ரெண்டும் மோதுனா உடைக்காதே.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா.
ஆரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா? ஆமா, மாரியாத்தாதான். என்ன
உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க.
ஏன் பேரையா? எதுக்கு?
உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு.
ஏற்கனவே நாலு பேர் எருமை மாதிரி நிக்கிறா, இல்ல நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னை. மரியாதையா அந்த ஈனப்பிள்ளை கூட்டி போய் குடும்பம் நடத்து.
பாத்தியாமா, அவரே சொல்லிட்டார், வாமா போலாம்.
என்ன
வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே வாங்க.
என்ன சொல்றீங்க?
நீ என்ன சொல்ற?
என்னடா
என்னடா?
ஏயா போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குற? அசிங்கமா இல்ல?
சோ போகும்போது எங்க போறேன்னு கேட்க கூடாது.
அம்மா
அப்ப வரும்போது எங்க இருந்து வருவ?
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
அது சரி, ஆஹான்னா என்ன அர்த்தம்?
ஆகான்னா ஆகா ஆகா ஆகா. நான் கடைக்கு போறேன்.
என்ன வாங்க போற?
கடலமா வாங்க.
கடலமா வாங்க கடைக்கு போறியா இல்ல கடைக்கு போய் கடலமா வாங்குவியா?
கடைக்கு போய் தான் கடலமா வாங்குவாங்க.